ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். பெரியவா கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. பெரியவாளை கேட்டுக்கிட்டே இருக்க தோணுது நிகழ்ச்சிக்கு எல்லோரையும் வரவேற்கிறேன். நேத்திக்கு நம்ம கேட்ட பெரியவாளோட அற்புதம் பொய்த்த மழையும் பொய்க்காத அருள்வாக்கும். பெரியவாள்கிட்ட வந்து வேட்டவலம் ஜமீன்தார் தன்னோட ஊரில் மழை பெய்யலை ரெண்டு மூணு வருஷமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பரிகாரம் வேண்டி பெரியவாள்கிட்ட கேட்குறா. அவரும் அக்னிஹோத்திரம் பண்ணுற ராமானுஜ தத்தாச்சாரியாரை கூப்பிட்டு ஒரு ஹோமம் பண்ண சொல்லி அனுப்பி வைக்கிறார். அவளும் ஹோமம் பண்ணிட்டு வரா. ஆனால் அதுக்கான பலன் இல்லை. பெரியவாள்கிட்ட கூப்பிட்டு திரும்பவும் ஹோமம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கோ அப்படின்னு அந்த ஜமீன்தார் சொன்னோடனே நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு இவர் சொல்லிட்டு திரும்பியே அவரையே கூப்பிட்றார். கூப்பிட்டு கேட்கும்போது போன தடவை வேட்டவலத்தில் ஹோமம் பண்ணவாளுக்கு என்ன ஆகாரம் கொடுத்தேள் அப்படின்னு கேட்குறார். இந்த இடத்துல தான் டிஸ்ட்டுன்னு சொல்லி நிப்பாட்டணும். கேட்ட உடனே அவளும் சொல்கிறா, வழக்கம் போல் அன்னம் குழம்பு ரசம் இதெல்லாம் இதெல்லாம் தான் கொடுத்தோம் அப்படின்னோடனே, காமிய கர்மாவை பயன் கருதி செய்யும்போது சாஸ்திரத்தில் விதிக்கப்பட்டிருக்கிற அளவணமாக ஆகாரம், அதாவது உப்பு சேர்க்காத ஆகாரம் செய்கிறதானே வழக்கம். உங்கள் அப்பாட்ட இது விஷயம் பற்றி கேட்டுண்டு நம்ம அனுப்புகிற ஆட்களை வச்சு திரும்பவும் ஹோமம் பண்ணு, அந்த ஊருக்கு வருண பகவான் அனுகிரகம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். உடனே அவளும் போய் அதே மாதிரி ஹோமத்துக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணுறா. இதுக்கிடையில் பெரியவா என்ன சொல்கிறான்னா, இந்த முறை ஹோமத்துக்கான ஆற செலவு எல்லாத்தையும் மடத்துலேருந்தே செலவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கட்டளை போடுறார். அவளும் கும்பகோணம் போய் அவரோட அப்பா கிட்ட கேட்டு பெரியவா சொன்னபடியே எல்லா விதமான ஏற்பாடுகளோடையும் ஹோமம் பண்ணி முடிச்சிடுறா. வேட்டவலம் ஜமீன்தாருக்கும் தகவல் சொல்லிடுறா. ரெண்டாம் முறை ஹோமம் நடக்கிறதால அங்கே இருக்கிற நாத்திகளோட ஏளனமும் எதிர்ப்பும் ரெட்டிப்பாருது. ரெண்டு நாட்கள் ஹோமம் பண்ணி எல்லாம் பண்ணி முடிக்கும்போது மூணாவது நாள் அருளாசி பொழிய ஆரம்பிக்கிறது. சாட்சாத் கங்காதீஸ்வரரே வந்து ஹோம கட்டுப்பாடு விதிகளை தானே சொல்கிற மாதிரி அவர் பெரியவா சொன்னதை கேட்டுண்டு மழை நல்ல கனமழை ஆரம்பித்து ரெண்டு நாள் விடாமல் பெய்யறது. ஊரெங்கும் முழங்கால் அளவு தண்ணி சமுத்திரமாக ஓடின்ட்டுருக்கு. பெரியவாளோட திருவருளால் நிறைந்து நின்றது. ஊர் ஜமீன்தாரும் மற்ற ஜனங்களும் ரொம்ப சந்தோஷம் அடையிறா. ஹோமம் முடிஞ்சு ஊர் திரும்பும்போது பஸ் நிலையம் நோக்கி நடந்து வந்துட்டு இருக்கும்போது எதிர ஏற்கனவே ஏளனம் பண்ணாலையா அவள்லாம் வந்து ஓடோடி வந்து இவ காலை பிடிச்சி நமஸ்காரம் பண்ணிட்டு சொல்கிறா, இந்த மாதிரி எங்களை மன்னிச்சுடுங்கோ, உங்களை நாங்களே ஊருக்கு அனுப்பி வைக்கிறோம்ட்டு அவளோட மூட்டை முடிச்செல்லாம் இவா தூக்கிட்டு போய் அவளை பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் கொண்டு விட்டு வழி அனுப்பிச்சிட்டு வைக்கிறாள். சாட்சா தாண்டவனோட கட்டளையால் இவையெல்லாம் நடந்திருக்கிறதுல ஆச்சரியமே இல்லை இல்லையா? வேட்டவலம் ஜமீன்தாரும் ஊர் மக்களும் மகா பெரியவாளோட பெருங்கருணையை நன்றி பெருக்கோட கண்களில் நீர்மல்க நினச்சி பார்த்துக்கிறா. இதுதான் நம்ம பெரியவாளோட மகிமை. நாளைக்கு இன்னொரு அதிசயத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீ மகா பெரியவாச்சரணம். பெரியவா கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.